தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ தனுசுக்கு சனி பகவான் இருக்கட்டும், குரு பகவான் இருக்கட்டும், யாருக்கிட்டையுமே சிக்காதவர்கள் தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அப்படின்னா குரு ஞானம் அதிகமா கொண்டவர்கள். ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. குருவின் ஞானம் அப்படின்னா ஒரு குரு, ஒரு ஆசிரியர் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு உலகத்துல பிறக்க மாட்டாரு. தெரிந்து கொள்வதற்கான ஞானம் உள்ளவர்கள் தான் குருவா வருவாங்க. இவ்வளவுதாங்க விஷயம். அப்போ தனுசு ராசி அன்பர்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு ஒரு இடத்துக்கு வரமாட்டீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். அதனால எங்க போனாலுமே பூந்து விளையாடலாம், உயர்ந்து வரலாம், உய அந்த உலகத்தையே ஒரு கலக்கு கலக்கலாம்னு சொல்லலாம். இதுதான் வந்து தனுசு. இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போ ஏழரை சனி விலகி கொஞ்ச நாள் ஒரு ரெண்டரை வருஷம் வந்து இருந்தீங்க. ஆனா இந்த ஏழரை சனி விலகிடுச்சே தவிர உங்களுக்கு ஒரு பெரிய யோகம் இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை. ஆமா தானங்க? பெரிய யோகம் இது வரைக்கும் நீங்க பாத்தீங்களா? பார்க்கவே இல்லை. காரணம், இந்த ஏழரை சனி முழுமையா உங்களுக்கு விலகினாலுமே சில தர்ம சங்கட விஷயங்கள் தனுசு ராசியை ஆட்டி படைச்சுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ சில வாய்ப்புகளை தனுசு ராசி அன்பர்கள் பயன்படுத்திக்கிறதே கிடையாதுங்க. சில இடத்துல சில அஸ்திவாரத்தை போடுறதே கிடையாது. இப்போ உங்களுக்கு சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனியா உங்களுக்கு உள்ள வராருங்க. எப்படின்னா அர்த்தாஷ்டம சனி, இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அர்த்தாஷ்டம சனினா நான்காம் இடத்துக்கு வராரு. கண்டிப்பா இவரு உங்களுக்கு வந்து ஒரு நீங்க வேணானே சொல்லவே முடியாது. சில பேர் வீடு கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, நான் இப்ப எங்க வீடு கட்டுறது, இவ அதுக்கு ஒரு இடம் வாங்கணும், அதுக்கு வேற பேங்க்ல லோன் போடணும், அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கு, அவ்வளவு வசதி எனக்கு இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. எதுவுமே இல்லாம தான் ஒரு இடத்துக்கு இறங்கணும். அப்பதான் நம்மளால ஒரு விஷயத்த சேகரிக்க முடியும். ஒரு ஒரு தேட தேடதான் நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா கிடைக்கும். தேடுறதுக்கே பயந்துகிட்டு உள்ளே இருந்தா எப்போ ஜெயிக்கிறது? அப்போ உங்களுக்கு சனி பகவான் ஒரு ராசியில வந்துட்டு போறாரு அப்படின்னா அவங்க மிகப்பெரிய வெற்றியாளரா வரணும், அதுதான் விதி. அப்போ உங்களுக்கு ஏழரை சனியில நிறைய பாடம் நீங்க கத்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த பாடம் ஒண்ணு போதும் உங்களுடைய வெற்றிக்கு. இந்த ரெண்டரை வருஷம் அந்த வெற்றியை எப்படி கொண்டு போறதுன்னு தெரியாம நின்னுட்டீங்க. இப்பயும் அப்படி நின்னுடா நின்னுடாதீங்க. அதாவது சனி பகவான் உங்களை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர போறாரு இந்த ரெண்டரை வருஷம். இப்போ தவம்லாம் இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? இந்த சபரிமலைக்கெல்லாம் மாலை போடுறாங்க. என்ன பண்ணுவாங்க, அதுக்குமே தனியா வந்து விரதம் இருப்பாங்க. ஆஹ் சில பேர் வந்து சஷ்டி விரதம் இருப்பாங்க. அரை மணி நேரம் சாப்பிட முடியாம இருந்தவங்க கூட இப்போ ஒரு மணினா ஒரு மணிக்கு சாப்பிடணும், எட்டு மணினா எட்டு மணிக்கு சாப்பிடணும் அப்படின்ற நபர்கள் கூட ஆறு நாள் சாப்பிடாம இருப்பாங்க. எப்படி இருக்க முடியும் அவங்களால? ஆனா நம்மளுடைய மனசு அதுக்கு சரி ஓகே நம்ம விரதம் இருக்கணும்னு நினைச்சா மட்டும்தான் இருக்க முடியும். அதுக்கு மனசு ஓகே பண்ண ஆண்டவன் தான் வேணும். தனுசு ராசி அன்பர்களை இன்னும் சரிப்படுத்தக்கூடிய இடத்துக்கு சனி பகவான் வராருங்க. அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அழகான வழி. பத்து மாடி கட்டடம் கூட கட்டலாம், ஆனா கீழே அஸ்திவாரம் வேணும் இல்லையா? அதே மாதிரிதான் உங்களுக்கான அஸ்திவாரம் இப்போ சனி பகவான் உங்களுக்கு தராரு. இப்போ நீங்களா போடுவீங்க, நீங்களா முன்னுக்கு வருவீங்கன்ட்டு சனி பகவான் பார்த்தாரு. இல்ல இவங்க போட மாட்டாங்க, இப்ப நம்ம தான் இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறாரு. சனி வந்து அர்த்தாஷ்டம சனியில வந்துட்டாருன்னா உங்களுக்கு அஸ்திவாரம் போடுறாரு, உங்களை உயர்த்த போறாரு, உங்களுடைய கனவுகள் நிறைவேற போகுது. இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுட்டு என்னை ஆட்டி படைக்க போறார் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஒரு மனுஷனுக்கு சங்கடம் வரலாம், கொஞ்சம் பயமும் வரணும், கொஞ்சம் வருத்தமும் வரணும். இதெல்லாம் வந்தா தானே நல்லது நடக்குங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில சுகமா இருக்கணும் அப்படின்றதுக்காக பல விஷயத்த நம்ம கத்துக்கிறதே கிடையாது, கஷ்டத்து பக்கம் திரும்புறதே கிடையாது. ஆனா எப்ப பார்த்தாலுமே வந்து சிரிச்சுக்கினே இருக்கணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா அழணும், வருத்தப்படணும், வேதனைப்படணும். இதுக்கு பிறகு ஒரு சிரிப்பு வரும் பாருங்க, அதுதான் வந்து நமக்கு நிரந்தரமான சிரிப்பு, ஆனந்த சிரிப்பு. அதாவது இழந்த பொருளை திரும்பி கிடைக்கும் பொழுதுதான் அதுல சந்தோஷம் கிடைக்கும். அதனால உங்க வாழ்க்கையில ஏழரை சனியில நீங்க எதை இழந்திருந்தாலும் அதை இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு பெற்றுத்தர போகுதுங்க. ஏற்கனவே உங்களுக்கு குரு ஆட்சி, அப்போ நல்ல மனிதர்கள் இப்போ உங்க பக்கத்துல வரப்போறாங்க. உங்களுக்கு நல்ல மனிதர்கள் உங்களுக்கு நல்ல வழியில இட்டுட்டு போக போறாங்க. அதை நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஒரு மனிதன் வந்து ஜெயிக்க போறான் அப்படின்னா பக்கத்துல நல்லவங்க இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ ராஜா ஜெயிக்கிறாருன்னா பக்கத்துல ஒரு நல்ல மந்திரி இருக்காரு அப்படின்னு சொல்லணும். மந்திரி சரியில்லைன்னா ராஜாங்கமும் என்னைக்குமே சக்சஸ் ஆகாது. ஒரு படையில வந்து ஒரு நல்ல படைத்தளபதி இருந்தாதான் அந்த படைக்கே வந்து ஒரு சிறப்பு. அதே மாதிரி தாங்க நீங்க வந்து உங்களுக்கு சட்டத்தை ஏற்றக்கூடிய சனி பகவான் உங்க பக்கத்துல இருக்காரு. சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு மிகப்பெரிய யோகத்தை, திடீர் லாட்ரி யோகத்தை கூட உங்களுக்கு கொடுக்க போறாருங்க. உங்களுக்கு இது வரைக்கும் என்னால முடியாது நினைச்சிட்டு இருந்த விஷயத்த கூட சனி பகவான் உங்களுக்கு நடத்தி கொடுக்க போகிறாரு. இதுதான் வந்து உண்மை. நீங்க இது வரைக்கும் என்னால எதுவுமே முடியல, எனக்கு இதெல்லாம் வராது, எனக்கு எந்த சான்ஸும் கிடைக்கல அப்படின்னா நீங்க திரைப்படத்துறையா இருக்கட்டும், அரசியல் துறையா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், கல்வித்துறையா கூட இருக்கட்டும், தடைப்பட்ட கல்வி கூட நீங்க மீண்டும் படிக்க போறீங்க. தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு திரும்பவும் ஒளிர போகுது. ஆக அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு அழிக்கிறது கிடையாது, உங்களுக்கான பேஸ் மட்டத்தை போட போகுது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பேஸ் மட்டும் உங்களுக்கு சக்சஸ் ஆக நீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். உங்க உள்ளூர்ல உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்துல நவகிரகம் இருக்கும். நவகிரகத்துல சனீஸ்வர பகவானுக்கு ஒரு ஏழு வாரம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணுங்க. எட்டாவது வாரம் நல்லெண்ணெய் அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் பண்ணிட்டு சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு சாதம் படைச்சு பத்து பேருக்கு தியானம் பண்ணி அதாவது நீங்க வந்து எல்லாருக்கும் கொடுத்துருங்க. அப்படி கொடுக்கும் பொழுது எட்டே வாரம் எட்டாத கனியை உங்களால பெற முடியுங்க. கண்டிப்பா இதை நீங்க செஞ்சு பாருங்க. அந்த எட்டு நாள் நீங்க ஏழு நாள் கரெக்டா அபிஷேகம் பண்ணிட்டு எட்டாவது நாள் நீங்க அபிஷேகம் பண்ணி எள்ளு சாதத்தை எல்லாருக்கும் தானமா கொடுக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நூறு சதவீதம் உண்மைங்க. நீங்க செஞ்சு பாருங்க, மறக்காம பலன் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க வந்து ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. அதாவது எடுத்த காரியம் எதுவுமே சக்சஸ் ஆகல, எதை எடுத்தாலும் தடை தடையா வந்துகிட்டு இருக்கு. எடுத்த உடனே யாராவது ஒருத்தங்க வாய மூடுன்னு சொல்லிடுறாங்க அப்படின்னும் பொழுது இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய சுயமான நீங்க எதை யோசிச்சாலும் மத்தவங்க கிட்ட வந்து நான் இதை பண்ண போறேன், இதை செய்ய போறேன்னு யாருக்கிட்டயும் சொல்லாம சைலண்டா நீங்க அடி எடுத்து வைங்க. இப்படி பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய விஷயங்கள் எந்த தடங்களும் தடையும் இல்லாம உங்களுடைய வாய்ப்பு நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து தரும். ஸோ நீங்க யாரையும் நம்பி ஒரு இடத்துல ஒரு களத்துல இறங்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் நீங்க கரெக்டா பண்ணும் பொழுது கண்டிப்பா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு துணையாக இருப்பாருங்க. எதை நினைச்சும் நீங்க கலங்கவே வேண்டாம். உங்க வாழ்க்கையில நீங்க பல முறை வந்து ஒரு விஷயத்துக்காக ஏங்கி ஏங்கி தவிச்சிருப்பீங்க. இப்போ அந்த விஷயம் எல்லாமே நீங்களே வந்து இது நடக்காது, எனக்கு இது கிடைக்காதுன்னு விட்ட விஷயம் கூட இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது, உங்களுக்கு நடக்க போகுதுன்னு நீங்க நம்பிதான் ஆகணும். கண்டிப்பா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நீங்க வேண்டி விரும்பிய விஷயத்தையெல்லாம் ஒவ்வொன்னா இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ள உங்களுக்கு தரப்போறாரு. ஒரு நல்ல வழி உங்களுக்கு பிறக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணுங்க. இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.